Tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபரனுடைய முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர், சர்வதேச ராஜதந்திரி, கடும் போக்கானவர் என்று வர்ணிக்கப்பட்ட திமிங்கில மீசை கொண்டவர் என்று உதாரணம் கூறப்படுகின்ற ஜான் போல்டன் டென்மார்க் வந்து டென்மார்க்கில் இருக்கின்ற பெர்லின்ஸ்கவிற்கு பேட்டி வழங்கியிருக்கின்றார். இந்த இடத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் நடத்திய பேச்சுக்கள் ஓர் ஏமாற்று நாடகம் என்றும், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ரஷ்ய அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் இருந்து பேசிய பொழுது தானும் அருகில் இருந்தேன் என்றும், அன்று எப்படி டொனால்ட் ட்ரம்பினுடைய தலையில் வெண்ணையை தடவி அவர் ஏமாற்றினாரோ அதிலிருந்து கடுகளவும் மாறாமல் தான் அலாஸ்காவில் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து அங்கும் தன்னுடைய ஏமாற்று நாடகத்தை நடத்தியிருக்கின்றார். கேஜிபி உளவு பிரிவிற்கு மனிதர்களினுடைய உடல் மொழி, உணர்ச்சி போன்றவற்றை கண்டுபிடிப்பதற்கும் அதற்கு ஏற்றவாறு பந்துகளை வீசி அவர்களை ஏமாற்றுவதற்குமான பயிற்சி உலக அரங்கில் மிகச் சிறப்பாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் பழைய கேஜிபி தலைவராகிய ரஷ்ய அதிபர் புட்டின் கேஜிபியில் தனக்கிருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகார கட்டிலை பிடித்து கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக அதிகார கட்டிலில் இருந்து அவரை யாரும் இறக்க முடியாத நிலையை அடைந்து நூற்றி ஐம்பது வருடங்கள் உயிர் வாழ்ந்து அந்த நாட்டை சர்வாதிகார முறையில் ஆட்சி செய்ய ஆசை கொண்ட ஒருவராக மாறியிருக்கின்றார். அத்தகைய ஒருவர் தன்னுடைய உயர்ச்சியையும் தன்னுடைய வெற்றியையும் பற்றியே சிந்திப்பாரே அல்லாமல் உலக நியாயம், டொனால்ட் ட்ரம்பின் நியாயம், அமெரிக்காவின் நட்பு என்பதெல்லாம் அவருக்கு வெறும் சுண்டங்காய் என்பது போல தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் குறித்து மிக விமர்சனம் கொண்ட புத்தகம் ஒன்றை வெளியிட்ட இவருடைய வீடு கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னர் சோதனையிடப்பட்டது. இவர் ஒரு பூச்சி என்றும் மிகப்பெரிய அடி முட்டாள் என்றும் தேச துரோகியான இவரை எத்தகைய துரோகம் செய்தார் என்று தான் கண்டுபிடிப்பேன் என்றும் சவால் விட்ட டொனால்ட் ட்ரம்ப் இவர் வீட்டில் தேடுதலை நடத்தி இவருடைய பாதுகாப்பு படையினரையும் விலத்தி இவரை தனிமரமாக்கி இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயலினுடைய பின்னணி தனக்கு தெரியும் என்றும் ஆனால் இப்பொழுது அந்த உண்மையை பேச முடியாது என்றும் கூறியிருக்கின்றார். தன்னுடைய புத்தகத்தினுடைய சிறிய பேக்கெட் தர பதிப்பில் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி பழிவாங்கும் ஆட்சிதானே அல்லாமல் வேறொன்று அல்ல என்றும், டொனால்ட் ட்ரம்பிற்கு ஓர் ஆட்சி ரீதியான குடும்ப பாரம்பரியம் எதுவும் கிடையாத ஒரு மனிதர் என்றும், அவருடைய கொள்கைகள் காரணத்தினால் பல தசாப்தங்களாக அமெரிக்கா பணத்தை கொட்டி இறைத்து நட்பாக பாதுகாத்து வந்த நாடுகளை எல்லாம் விரோதிகளாக மாற்றி வைத்துவிட்டு தலையை சொரிந்து கொண்டு இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் தன்னை ஒரு வெற்றியாளராக கருதுகின்றார். வெற்றி இல்லாதவர்களை கண்டால் அவர்களை விட்டு ஓடிவிடுவார்.
உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி வெற்றி அற்ற ஒருவர் என்று அவர் கருதுகின்றார். இதனால் தான் அவரை விட்டு ஓட அவர் விரும்புகின்றார். மேலும் இந்தியாவிற்கு ஐம்பது வீத வரி விதித்தது டொனால்ட் ட்ரம்பினுடைய புத்திசாலித்தனமற்ற செயல் என்றும், இந்தியா திடகாத்திரமாக சீனாவின் பக்கமாக திரும்புவதற்கான விசையாகவும் இது அமைந்தது. ரஷ்யாவிற்கு பெரிய வரி விதிக்கவில்லை டொனால்ட் ட்ரம்ப். இந்தியாவை விட அதிகமான ஆயிலை ரஷ்யாவிடமிருந்து வாங்குகின்ற சீனாவிற்கு பெரிய வரியை விதிக்கவில்லை. ஆனால் இந்தியாவிற்கு ஐம்பது வீத வரியை விதித்திருக்கின்றார். இந்த ஐம்பது வீத வரியை விதித்ததற்கான நியாயம் சரியானதாக இல்லை. இந்தியர்கள் கடும் சீற்றமடைந்திருக்கின்றார்கள் என்பதை டொனால்ட் ட்ரம்பினால் புரியவும் முடியவில்லை என்கின்றார். மேலும் மத்திய கிழக்கில் இருந்து அமெரிக்கா வெளியேறப் போகின்றது என்று நாடகங்கள் பலதை ஆடுகின்றார். ஆனால் ஈரான் மீது அவர் வீசிய பதினாலு பங்கர் பூஸ்டர் குண்டுகளும் நிச்சயமாக அவர் மத்திய கிழக்கை விட்டு விலகப் போவதில்லை என்பதன் அடையாளமாகவே இருக்கின்றது. இதனால் இஸ்ரேல் விவகாரத்தில் ஒரு தீர்வு என்பதும் பகல் கனவாக இருக்கும் என்ற பொருளை ஜான் போல்டனுடைய இந்த கருத்தை வைத்து நம்மால் உய்த்துணர முடிகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் தொடங்குவதில் கெட்டிக்காரன், ஆனால் அவருக்கு முடிக்க தெரியாது. கோலம் ஒன்றை போடுவதற்கான புள்ளிகளை போடுவது போல ஆங்காங்கு புள்ளிகளை போட்டு செல்வார். பின்னர் அந்த புள்ளிகளை இணைத்து ஒரு கோலம் உருவாக்க அவருக்கு தெரியாது. கோலத்தில் என்ன உருவம் வரும் என்பது கூட அவருக்கு தெரியாது. இதுதான் அவருடைய தகுதியற்ற நிலை என்றும் கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்பை சரியாக அவதானித்து எந்த பொத்தானை அமர்த்தினால் டொனால்ட் ட்ரம்ப் பெட்டி பாம்பாக படுப்பார் என்று கண்டுபிடித்து சரியாக அழுத்திய காரணத்தினால் டொனால்ட் ட்ரம்ப் பெட்டி பாம்பாக படுத்து விட்டார் என்பது ஜான் போல்டனுடைய கணிப்பாகும். சக மனிதரை ஏமாற்றுவதற்காகவே சிறப்பு பயிற்சி பெற்ற கேஜிபியை சேர்ந்த புட்டின் டொனால்ட் ட்ரம்பினுடைய பலவீனங்களை அறிவார், அதை கச்சிதமாக பயன்படுத்துவார் என்று கூறிய அவர் அதுதான் அலாஸ்காவில் நடந்து முடிந்திருக்கின்றது என்றும் தெரிவிக்கின்றார். டென்மார்க் நாட்டை ரஷ்யா தாக்கினால் டொனால்ட் ட்ரம்ப் வருவாரா என்ற கேள்விக்கு டென்மார்க் நாடு எவ்வளவு பணம் கொடுக்கின்றது என்பதை பொறுத்தே டொனால்ட் ட்ரம்பினுடைய நகர்வு இருக்கும். அவர் பணத்தை வைத்தே உலகத்தை மதிப்பீடு செய்கின்றார். அதேபோல ஐரோப்பிய நாடுகள் புத்திசாலித்தனம் இல்லாமல் நடந்து டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோவை விட்டு தலைதறிக்க ஓடக்கூடிய சூழலை உருவாக்கவே வேண்டாம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பை பற்றி அலட்டிக் கொள்ளக்கூடாது, அவருடைய காலம் இதுவும் கடந்து போகும் என்பது போல கடந்து போகும், அதுவரை காத்திருக்கத்தான் வேண்டும், விடியும் வரை காத்திருங்கள் என்று அவர் குறிப்பிட்டார். டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி இருண்ட யுகம் என்ற பொருளை அவருடைய பேச்சு தந்தது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. கொளுத்தும் வெயில் காரணமாக அதை மறைக்கும் இந்த கண்ணாடியை அணிய வேண்டி இருக்கின்றது. குறை நினைக்க வேண்டாம் அன்பு உறவுகளே.